கேரட்டு தானே திம்ப, வெண்டைக்காய் திம்ப, புடலங்காய் திம்ப, ஏன் அரளி விதையை சாப்பிட வேண்டியது தானே? ஏன் அதை மட்டும் சாப்பிட்றது இல்லை நீ? முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முடிச்சிருந்தா இந்தியை கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன். இங்கே யாரையோ ஒரு நாலு பேரை கெடுக்கிறதுக்கு பதில் அங்கே போய் ஐஸ்வர்யா ராயை கெடுத்திருப்பேன். யாருக்கு ஓட்டு போடலான்னா ஜெயிலேருந்து போய் கேட்டு வர வேண்டியதாக இருக்குது அவருக்கு. அவருடைய பிரச்சனை பூரா ஜெயிலு கோர்ட்டு இதே தான் ப்ராப்ளம் அவருக்கு. அது அவ்வளோ பெரிய கட்சி BJP. பத்து காசு சீப்பு கொடுத்து தலையை சீவிட்டு வந்து தொலைய வேண்டியதானே. சிங்கப்பூரில் போய் பாடுறா, தேர்ட் லாங்குவேஜ் தமிழ்ரா, தமிழில் போட்டிருக்காண்டா நோட்டில். சிங்கப்பூரில் தமிழுக்கு கொடுக்குற மரியாதை நீ தர வேண்டாமா? ஆட்டு இறைச்சி வெட்டுறதாகட்டும், ஆட்டு இறைச்சி பிரச்சனை ஆகட்டும், இல்லை இந்தி போராட்டம் ஆகட்டும், இந்தின்ற பிரச்சனையாகட்டும், இல்லை விவசாயிகள் பிரச்சனையாகட்டும், இல்லை ஹைட்ரோ கார்பன் திட்டம் பிரச்சனையாகட்டும், எந்த திட்டமாக இருந்தாலும் முதலில் குரல் கொடுத்தது யாருன்னா தளபதியார் தாண்டா குரல் கொடுக்கிறார். எடப்பாடி அவர்களுக்கு இப்போ சொன்னார், சகோதரர் துரைசாமி அவர்கள் பேசும்போது சொன்னார், எந்த கேள்வி கேட்டாலும் கோர்ட்டில் இருக்குது, கோர்ட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, போலீஸ்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாரு. அது என்ன செய்ய முடியும்? அவங்க வழக்கம் அது. இப்போ கூட ஒன்றும் இல்லை. யாருக்கு ஓட்டு போடலான்னா ஜெயிலேருந்து போய் கேட்டு வர வேண்டியதாக இருக்குது அவருக்கு. அவருடைய பிரச்சனை பூரா ஜெயிலு கோர்ட்டு இதே தான் ப்ராப்ளம் அவருக்கு. எடப்பாடி அவர்கள் என்னைக்காவது ஏஞ்சி பேசியிருக்காரா? அவரை பற்றி நான் தவறு சொல்லவில்லை. கேட்கிறது பூரா முதல்வராக கேட்பதெல்லாம் முதல்வர் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் கேட்பவரே தளபதியார் தான். நீ தேர்தலை எப்போ வேணாலும் வை, எப்படி இருந்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்புறமா கூறு கட்டி விற்க வேண்டிய வேலை தானே அண்ணா திமுக. சும்மா நான் போடுறேன் நீ போடுறேன் நீ போடுறேன்னு ஆலோசனை பண்ணி ஓட்டு போடுறான். கூறு கட்டி விற்க வேண்டியதான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீ என்ன வேணாலும் பேசு, இந்தி ஒழிகன்னு சொன்னோன்னே குரல் கொடுத்தானா இல்லையடா மனுஷன்? மாட்டு இறைச்சிக்கு குரல் கொடுத்தார். ஏன்டா கேரளா கவர்மெண்ட்லேயும் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்லேயும் அந்த கர்நாடகா கவர்மெண்ட்லேயும் இந்த மாட்டு இறைச்சி கொண்டாந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தூக்கி எறிஞ்சாண்டா. எங்கடா போச்சு தமிழ்நாடு? ஏடா தமிழ்நாடு தூக்கி எறிய வேணாமா? முதுகெலும்பு இல்லாதவனடா இருக்கும் இடம் தமிழ்நாடுடா. அவன் முதுகெலும்பு கொண்டவன்டா கேரளாக்காரன், முதுகெலும்பு கொண்டவன்டா கர்நாடகா. பாண்டிச்சேரி இவ்வளோண்டா இருந்தாலும் முதுகெலும்பு கொண்டவன்டா. அவனுக்கு இருக்கிற தைரியம் உனக்கு இருக்க வேணாமா? அதில் அந்த tamilisai கேட்குது அந்த அம்மா, இந்த BJP யில் இருக்கிற ஒரு பொம்பளை இருக்க, தலை சீவ கூட நேரம் இல்லாமல் இருக்குமே, அது அவ்வளோ பெரிய கட்சி BJP. பத்து காசு சீப்பு கொடுத்து தலையை சீவிட்டு வந்து தொலைய வேண்டியதானே. என்ன கேட்டால் நாட்டு பிரச்சனை அவ்வளோ இருக்கும், அதுக்கு அப்படியே தலையை கலைச்சி விட்டு அப்படியே பரபரப்பாக இருக்கும். அந்த அம்மா சொல்லுது, அண்ணன் stalin உக்கு சொல்லிக் கொள்கிறேன். அண்ணன் stalin ஆ முன்னாடி வெண்டையை வச்சு உள்ள விஷத்தை வச்சிடுறது. அது சொல்லுது, அண்ணன் stalin ஐ கேட்டுக்கொள்கிறேன், மாட்டு இறைச்சி தான் தின்ன வேண்டுமா? ஏன் சிங்கங்கறி சாப்பிட்றதானே, யானைக்கறி சாப்பிட்றதானே? இந்த மாதிரி கேட்குது. நான் ஒன்று கேட்குறேன், நீ தான் சைவம் தானே, கேரட்டு தானே திம்ப, வெண்டைக்காய் திம்ப, புடலங்காய் திம்ப, ஏன் அரளி விதையை சாப்பிட வேண்டியது தானே? ஏன் அதை மட்டும் சாப்பிட்றது இல்லை நீ? இன்னும் நுர கக்காமையா நீ பேசிடுவ, அரளி விதையை சாப்பிட்டு பாரு. அரளி விதையை சாப்பிட மாட்டியா நீ? எங்களை சிங்கக்கறியை சாப்பிட சொல்கிற? நான் எதுக்கு சொல்கிறேன்னா, புத்திசாலித்தனமாக பேசுனதை நினைக்கக்கூடாது. என்னமோ சொல்லுது, ஏன் இந்தியை பேசினால் என்ன தப்பு? யார் சொன்னா தப்புன்னு தான் சொல்கிறேன், தப்பு இல்லைன்னு. இது முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னால் இந்தியை கற்றுக்கிட்டு இருந்திருப்பேன். இங்கே யாரையோ ஒரு நாலு பேரை கெடுக்கிறதுக்கு பதில் அங்கே போய் ஐஸ்வர்யா ராயை கெடுத்திருப்பேன். அட ஹிந்தி படத்தில் போய் கெடுத்திருப்போம் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன் நான். அங்கே ஒரு வில்லனா நடிப்போம் இல்லை, அங்கே போய் மட்டும் நான் ஹீரோவாக கொடுக்க போகிறான் நமக்கு. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஹிந்தி வந்து எங்களுக்கு புரியலப்பா, ஹிந்தி புரியல. அதான் தலைவர் சொல்கிறார், அழகாக சொல்கிறார் தளபதியார், ஹிந்தி தேவையில்லை, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு இதுரா, ஒவ்வொரு மொழி இருக்குது. சிங்கப்பூரில் போய் பாடுறா, தேர்ட் லாங்குவேஜ் தமிழ்ரா, தமிழில் போட்டிருக்காண்டா நோட்டில். சிங்கப்பூரில் தமிழுக்கு கொடுக்குற மரியாதை நீ தர வேண்டாமா? இது எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் சொல்கிறாங்க, நம்ம சொல்லுது, ஹிந்தி வந்து தெரிந்தவர்கள் ராமேஸ்வரம் வருகிறார்கள், வா. நான் யார் வேணான்னு சொன்னா, இல்லை வந்தா அவங்க வராங்க, ராமேஸ்வரம் வழி தெரியலையா, தொலைஞ்சிருவா போகிறாங்க அவங்க. கேட்குறேன், ஆ சொல்லுது, அது வராங்க, இந்தி தமிழில் இருக்கிறதுனால யாருக்கும் ராமேஸ்வரம் தெரியல, அப்படி கஷ்டப்படுறாங்க. அதனால தான் இந்தியில் எழுதியிருக்காங்க மைல்கல்ல ராமேஸ்வரம்னு. நான் ஒத்துக்கிறேன், அவனுக்கு தமிழ் தெரியல, வரான் பார்த்துட்டு போகிறான், இந்தியில் போடு. நான் என்ன சொல்கிறேன், ஏன் ஆளு டெல்லிக்கு வரான்ல, அவனுக்கு ஹிந்தி தெரியல, தமிழில் எழுதுறியா நீ டெல்லின்னு, அது ஏன் எழுத மாட்டேற? நோவுதா அப்ப கேட்குறேன் உனக்கு. அப்போ எழுதேன், என் ஆள் வரும்போது ஈஸியாக இருக்கும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஏன் இல்லாத பொல்லாதெல்லாம் செஞ்சுக்கிட்டு திடீர்னு பாரு இந்த மாட்டு இறைச்சின்னு, அது ரம்ஜான் மாசத்துல அந்த முஸ்லீம் மக்களை நசுக்கிறதுக்கு ஏன்டா அப்படி செய்த, மாட்டு இறைச்சின்னு கொண்டாண்டாயா. அதில் இப்போ திடீர்னு காளை மாடை பூரா வெட்டு சொல்கிறான், பசு மாடை வெட்டாத. சரி, காளை மாடை பூரா வெட்டிட்டா பசு மாடை என்ன செய்யும்?
இல்லையா? நான் தப்பாக ஒன்றும் கேட்கல, நான் தப்பாக கேட்டேன்னா? இல்லை இல்லை, பசுமாடு என்னையா செய்யாது, வேலத்து போய் இருக்குமே, ஆ காளை மாடை பூரா வெட்டிட்டா என்ன செய்யுது இவன் சொல்கிறாயா? உனக்கு ஏன் இந்த வேலை? அதை சொல்லி சந்தையில் வந்து ஒரு கலெக்டர் நிற்க சொல்லிட்டாயா. சந்தையில் கலெக்டர் நிற்கிறான் மாடை வெட்டுறதா வேணாமான்னு சொல்கிறதுக்கு. எதுக்குடா இது? ஏன்னா அவன் அவன் இது வரைக்கும் நிம்மதியாக இருந்தது உனக்கு பிடிக்கலையா? ஏன் நான் சொல்கிறேன்னா, தயவுசெய்து மக்களை நீங்கள் வந்து நம்ம சிரிக்கிறோம் எல்லாம் சரி, சிந்திக்க வேண்டும். தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. எந்த தேர்தல் வந்தாலும் சரி, யார் நின்றாலும் சரி, ஃபுட்பால் மேட்ச் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினோரு பேர் ஆடினா கூட ஒருத்தன் தான் கோல் போட முடியும். அந்த ஒருத்தன் கோல் போடுறான்னா அப்போ தான் வெற்றி பெற முடியும் டீமு. திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் எல்லாம் பந்தை தட்டி கொடுக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வேட்பாளன் வெற்றி பெற வேண்டும். அப்போதான் உதயசூரியன் கோட்டையில் நம்முடைய தளபதியார் அவர்கள் கொடியேற்றுவார். என்னடா radharavi இப்போ வந்து சொல்கிறானே நினைக்காத. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு அப்பங்காரன் எப்பயுமே மாமங்காரனை பார்த்து, டேய் தூங்கி ஏந்திரிச்சா பெட்ஷீட்லாம் மடித்து வைடான்னு சொல்லுவான். உடனே மாமங்காரன் அவன் இவனுக்கு வேறு வேலையே கிடையாது, இந்த ஆளுக்கு வயசான நேரத்தில் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கானா, திட்டிக்கிட்டே இருப்பான். அப்புறம் அவன் வந்து இந்த காலை கடனை போயிட்டு வந்து அந்த பாத்ரூம்லேருந்து வெளியே வருவான், கதவை திறந்து விட்டுட்டு. அப்பங்காரன் சொல்லுவான், ஏன்டா வெளியே வரிய கதவு சாத்த வேணாம். டே நானா இவன் ஒருத்தன் இந்த ஆள் சும்மா இல்லாமல் அப்படியே இருப்பான். அப்படியே தலையை சீவுவான் ஸ்டைலாக. இவன் சீவிட்டு அப்படியே தூக்கி போட்டு போவான். ஏன்டா சீவனம் இல்லை, அந்த சீப்பில் இருக்க முடி எடுத்து போட்டுட்டு அந்த சீப்பு எடுத்து மேலே வச்சா என்ன பொறுப்போட உடனே திட்டுவான் இவன். தலை சீவை கூட விட மாட்டான்டா இவன். இது வெளியே ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுவான். இது இயற்கை. ஆனால் இந்த பையன் வேலை தேடி சென்றான். வேலை தேடி செல்லும் போது ஆஃபீஸில் உட்காந்துருந்தான். பத்தாவது ஆளாக உட்காந்துருந்தான் இன்டர்வியூக்கு. எல்லாரும் இன்டர்வியூ போயிட்டு வந்தாங்க. இவன் போனான். இவன் போன உடனே அந்த ஆஃபீஸர்லாம் சொன்னாங்க, தம்பி நீ செலக்ட் ஆகிட்ட தம்பின்னு. எப்படிங்க நான் செலக்ட் ஆனேன், இன்னும் கேள்வியே கேட்கலையேன்னு. அதுக்கு இல்லை தம்பி, மானிட்டரில் இந்த டிவியில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். நீ வந்து ஏந்திரிச்சு தண்ணி குடித்த, தண்ணி குடிச்சோன்னு அந்த டம்ளரை கழுவி வச்ச, அதுக்கு பிறகு அந்த டிஷ்யூ எடுத்து அந்த பேப்பர் எடுத்து வாயை தொடச்சிட்டு கசக்கி குப்பைத்தொட்டியில் போட்ட. அதே மாதிரி உள்ளே வரும்போது கதவை தட்டி கொண்டு உள்ளே வந்தாய். நீ சேர் இழுக்கும் போது சத்தம் இல்லாமல் இழுத்து அழகாக போட்டு உட்கார்ந்த. இந்த தன்மையெல்லாம் எனக்கு பிடிச்சது உன்னை பார்த்து, அதனால்தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னார் இந்த பையனை. இந்த பையன் நேராக போய் ஒன்றும் செய்யலை, வீட்டில் போய் காலில் அவங்க அப்பங்காலில் விழுந்தான்.
அப்பா உன்னை நான் திட்டிகிட்டே இருப்பேன், இதெல்லாம் நீ செஞ்ச என்னை திட்டிகிட்டே இருப்பேன், அதனால நான் நான் உன்னை திட்டிகிட்டே இருப்பேன் மனசில். ஆனால் நீ திட்டினது தான் இன்னைக்கு நான் வந்து அந்த வேலை கிடைத்ததுக்கு காரணம். ஏன்னா நீ சொன்னதுனால தான் அந்த தன்மை எனக்கு வந்தது அப்படின்னு காலில் விழுந்தான் அவங்க அப்பங்காலில். இதுதான் radharavi. புரியுதா உனக்கு? ஏன் அந்த காலில் விழுந்திருக்கோம்னா, இந்த இவரெல்லாம் வளர்த்து விட்டதுனால தான் நான் பேசினேன் அங்கே. அதற்காக சொல்லிக் கொள்கிறேன், தமிழை கரைத்து குடித்த மனிதன் அல்ல, தமிழ் தெரிந்த ஒரே மனிதன், அவ்வளவுதானடா கலைஞர். சாதாரணமான தலைவன் அல்லவே. அதிமுக சகோதர சகோதரிகளுக்கு சொல்றேன், நீ எல்லாம் வந்துட்டா உனக்கு இப்பவே நல்லது. இடம் இல்லை, அது வேற, இங்கே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. இருந்தாலும் நான் நைஸாக வந்துட்டேன் உள்ள, நல்லா இருக்கணுன்றதுக்காக வந்துட்டேன். நீ வந்துரு. ஏன்னா ஒன்றே ஒன்று, இங்கே பணம் காசெல்லாம் தர மாட்டாங்க. நீ எங்கே வேணாலும் எதிர்பார்க்கலாம், திமுக எதிர்பார்க்காத. இந்த பணம் வரும், நம்ம ஏதோ பெரிய அந்தெல்லாம் இங்கே இல்லடி கண்ணு. வா, கொள்கையோடு வா, வந்து நில்லு, வெற்றி பெற்றால் நம்மெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கலாம். அதற்காக சொல்லிக் கொள்கிறேன், தலை நிமிர்ந்து நிற்கலாம். எவன் வந்தாலும் நம்ம சவால் விடலாம், நீ யாரா வேணாலும் வாடான்னு. ஏன்னா இப்ப பாரு, அண்ணா திமுக பாரு, ஏகப்பட்ட கட்சிடா, ஏகப்பட்ட கட்சி கூறு போட்டு விற்கிறான்டா, நாலு அஞ்சு ஆயிடுச்சு இப்ப ஏகப்பட்ட கட்சி. அந்த சமாதி சும்மா இல்லை, அது விடாது, அது சாதாரண சமாதி இல்லை. இந்த மாதிரி போய் சமாதியில போய் அடிச்சாங்க ஒரு அடி, அந்த சசிகலாமா ஜெயிலில் தூக்கி போட்டுருச்சு. ஏன் நான் சொல்றேன்னா ஏகப்பட்ட கட்சிடா. அதான் எங்கள் அப்பா சொல்றது தெரியுது. எங்கள் அப்பா எம் ஆர் ராதா சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரத்த கண்ணீரில் சொல்றார், ஆளாளுக்கு ஒரு கட்சி, அவனவனுக்கு ஒரு தலைவன், பத்தாயிரம் பட்னி பட்டாளம், பிளகாட்ஸ் ஏண்டா நாட்டை கெடுக்கிறீங்கன்னு.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.